வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
இன்றைய சிந்தனை நல்வாழ்வுக்கான வழி, அது மனவளக்கலை என்ற ஒரு சிந்தனை. வாழ்வு என்பது ஒன்று, அதில் வாழ்தல் என்பது ஒன்று. அந்த வாழ்தல் என்பது ஒரு அனுபவம். அந்த வாழுகின்ற வாழ்க்கை என்பது உடலும் உயிரும் இணைந்து இருக்கின்றது. அதில் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் நாம் உயிரோடு இருந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறோமே, அது வேறு. அந்த இருந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது அனுபவம். அது மனதால் நாம் பெறக்கூடிய உணர்வுகள் தான் அந்த அனுபவம். இந்த வாழ்க்கை இறுதியாக எதில் சென்று நிற்கிறது என்று சொன்னால், அந்த உணர்வின் உச்சத்தின் அந்த அனுபவத்தில் தான் நிற்கிறது. இன்னும் சொல்லப்போனால், அந்த உணர்வின் உச்சமான அனுபவம் என்பதற்காகத்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்ப அந்த உச்சமான அனுபவம் எப்படி இருக்க வேண்டும்? அதுதான் நல்வாழ்வாக இருக்க வேண்டும். நல்வாழ்வாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அதாவது இன்பம், இனிமை, நிறைவு, மகிழ்ச்சி, அமைதி, ஆனந்தம் என்று சொன்னார்களே, இது எல்லாம் உணர்வுகள் தானே. இந்த உணர்வுகளை அனுபவமாக நாம் பெற வேண்டும். அதுதான் அந்த நல்வாழ்வு வாழ்கிறோம் என்பதற்கான அடையாளமாக இருக்கிறது. இப்போ இந்த உணர்வுகளை எல்லாம் பெறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த உணர்வுகள் என்பது என்ன? அது எங்கு இருக்கிறது? அதை தேடி பெற வேண்டுமா? அது இயல்பாக இருக்கக்கூடியதா? இதை தேடும் பணியில் நாம் சென்று கொண்டிருக்கும் போது நாம் அடையக்கூடிய நிலைகள் இப்பொழுது வேறாக இருக்கிறதே, இதற்கு என்ன காரணம்? இப்படிப்பட்ட பல கேள்விகள் நமது வாழ்க்கையில் இருக்கிறது. கேள்விகளாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கேள்விகளை எல்லாம் நாம் ஆத்ம ரீதியாக நாம் சிந்தித்து உணர வேண்டிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. இவற்றிற்கெல்லாம் நாம் விடையை விஞ்ஞானத்தின் மூலமாக தேடுகிறோம் என்று சென்றவுடன் இந்த விஞ்ஞானம் இதற்கான தீர்வுகளை எல்லாம் கொடுக்கிறோம் என்று அவை இதுவரை என்னென்னவெல்லாம் சொன்னதோ அது அந்த இயல்பான அந்த உணர்வுகள் என்பதை உணராத விஞ்ஞானமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அது என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், அந்த இயல்பான நிலைக்கு மாறாக மனிதன் அடைந்து கொண்டிருக்கிறானே, துன்பம், நோய்கள், குழப்பம், துயரம், இவற்றிலிருந்து ஒரு சிறிது நேரம் அதிலிருந்து விலகி இருக்கக்கூடியதற்கான வழியை கொடுக்கிறது விஞ்ஞானமாக இருக்கிறது. அவ்வளவுதான். என்ன பண்றோம்? சற்று நேரம் ரிலீஃப் என்று சொல்லுகிறார்கள். துன்பத்தில் இருந்து ஒரு ரிலீஃப், துயரத்திலிருந்து ஒரு விலகல். ஆனால் மீண்டும் அது வந்து விடுகிறது. அப்ப அதை முழுமையாக அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கான வழியை விஞ்ஞானத்தால் கூற முடியவில்லை. அப்ப மனிதன் என்ன செய்கிறான்? அப்போதைக்கு அப்போது அதிலிருந்து விலகி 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 மீண்டும் சென்று விலகி மீண்டும் சென்று விலகி இப்படியே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இது நல்வாழ்வாக மாறுமா? நல்வாழ்வாக மாறாது. அப்ப மனிதனுடைய வாழ்க்கை எப்பொழுதும் எப்பொழுதும் ஒவ்வொரு, அதாவது இந்த சிந்தனையில் சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா, ஒவ்வொரு மணியும் ஒவ்வொரு நிமிடமும் இயற்கை மனிதனுக்கு அறிவின் பெருக்கத்துக்குரிய பாடங்களை தந்து கொண்டே இருக்கிறது என்று சொன்னால், அதை எப்படி உணர்ந்து கொள்வது என்று சொன்னால், இந்த நோய்கள், குழப்பம், துயரம், துன்பம் இது எல்லாமே நாம் அந்த இயற்கையை உணர்ந்து கொள்வதற்கான பாடங்களாகத்தான் அதை பார்க்க வேண்டும்.
அப்ப அதை பாடங்கள் என்ற நிலையில் அதை உணர்ந்து அதிலிருந்து விலகுவதற்கான ஒரு வேலையை ஒவ்வொரு தனி மனிதனும் அவனவன்தான் செய்து கொள்ள முடியுமே தவிர, இந்த விஞ்ஞானமோ, இந்த விஞ்ஞானிகளோ, இந்த சமுதாயமோ, இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பொருள் பலமோ, அதிகார பலமோ இதற்கு தீர்வு கொடுக்கவே முடியாது. இதை உணர்ந்தவர்கள்தான் சித்தர்கள். அகம் நோக்கி சென்று அங்கு உண்மையை உணர்ந்தவர்கள்தான் சித்தர்கள். அந்த அடிப்படையிலே அந்த அகம் நோக்கி அவர்கள் சிந்தித்து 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 உணர்ந்ததில் அங்கு இந்த இனிமை, இன்பம், நிறைவு, மகிழ்ச்சி, ஆனந்தம், அமைதி இவையெல்லாம் இயல்பாக அகத்துக்குள்ளாக எல்லோரிடமும் இருக்கிறது என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள். ஆனால் யாரிடமும் அதை பார்க்க முடியவில்லையே, எல்லோரும் அதை தேடிக்கொண்டிருக்கிறார்களே, யாருமே அந்த நிலையை அடைந்தேன் என்று சொல்வதற்கு இல்லாமல் இந்த துன்பம் என்ற நிலையிலே இருக்கிறார்களே. அப்ப இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று பார்க்கும்போது அவர்கள் உணர்ந்ததுதான் அதற்கு மாறான ஒரு பாதையை, தவறான ஒரு பாதையை மனிதன் தேர்ந்தெடுத்து சென்று கொண்டிருக்கிறான். அதுதான் மயக்கம் என்று. அவன் செல்வதில் தவறில்லை, அவன் செல்வதில் தவறில்லை. ஏன் தவறில்லை என்று சொல்லுகிறோம் என்று சொன்னால், அவன் ஒரு பொருளோடு தொடர்பு கொண்டு அந்த இன்பம் என்பதை அனுபவம் செய்கிறான். இந்த பொருள்தான் நமக்கு இன்பத்தை கொடுத்தது என்ற ஒரே ஒரு இந்த இந்த ஒரு இடம்தான் மனிதனில் இந்த ஒரே ஒரு இடம், இதுதான் நமக்கு அந்த இன்பத்தை கொடுத்தது என்று மயங்கினான் அல்லவா? அந்த ஒரே ஒரு மயக்கம்தான். இது ஒரு சின்ன இடம்னு சொல்றேன், ஆனால் இதுதான் இப்பொழுது பூதாகாரமாக வளர்ந்து பெரிய மயக்கமாக இருக்கிறது. இந்த பொருள்தான் எனக்கு இந்த இன்பத்தை கொடுத்தது என்று ஒரு மயக்கம். இந்த மயக்கத்துக்கான தெளிவை யார் கொடுக்க முடியும்? இந்த பொருள் கொடுக்கவில்லை, அந்த இன்பம் இந்த பொருளிலிருந்து வரவில்லை என்ற ஒரு இறை தத்துவத்தை யார் இங்கு சொல்ல முடியும்? இந்த சமுதாயத்துக்கு யாரால் சொல்ல முடியும்?
இதை விஞ்ஞானம் சொல்ல முடியுமா? விஞ்ஞானம் நிச்சயமாக சொல்ல முடியாது, நிச்சயமாக சொல்ல முடியாது. விஞ்ஞானம் அந்த பொருள்தான் கொடுக்கிறது என்றுதான் சொல்லும். அந்த பொருள்தான் கொடுக்கிறது என்று அந்த பொருளை எப்படி அதிகமாக உற்பத்தி செய்வது என்ற விஞ்ஞானம் தான் இன்றைக்கு உலகம் முழுவதும் இருந்து கொண்டு உலக மக்களையே அழித்து கொண்டிருக்கிறது. இந்த உலக மக்கள் இன்றைக்கு இவ்வளவு பெரிய நோயில் உச்சத்துக்கு சென்று இந்த துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பதற்கெல்லாம் முழு முதற் காரணம் யார் என்று இறைநிலையினுடைய அவங்க அந்த ரெக்கார்டில் யார் இருக்காங்க, நம்பர் ஒன்ல இருக்காங்கன்னு பார்த்தா, இந்த பொருள்களை அதிகமான உற்பத்தி செய்கிறோம் என்று அந்த வடிவத்தை கொடுத்து உற்பத்தி செய்து கொடுத்தார்கள் அல்லவா, அவர்கள்தான் இத்தனை துன்பத்துக்கும் காரணமானவர்கள் என்று அங்க நிச்சயமாக பதியப்பட்டிருக்கும். எதில்? தாவரங்களில், காய்கறிகளில், பழங்களில், அதே போல ஐந்தறிவு விலங்கினங்கள் வரை அத்துணையிலும் என்ன செய்து விட்டார்கள்? இவனுடைய மனிதனுடைய இந்த சிற்றறிவை பயன்படுத்தி ஹைபிரிட் என்று சொல்லி அதை பெரிதாகவும் குவான்டிட்டி எண்ணிக்கையில் அதிகமாகவும் நாங்கள் வளர்த்து இந்த சமுதாயத்துக்கு நன்மை செய்து விட்டோம் என்று கூறுகிறார்கள். ஆனால் இந்த விஞ்ஞானம் என்ன கண்டுபிடித்திருக்க வேண்டும்? இந்த பொருள்களில் இருந்து நமக்கு அந்த இன்பம் வரவில்லை என்ற உண்மையை கண்டுகொள்ளாமல் இந்த பொருள்களை பெருக்கி கொடுத்து விட்டது. அப்ப என்ன ஆகியது? அந்த ஒரு சின்ன மயக்கம் இப்பொழுது பெரிய மயக்கமாக மாறிவிட்டது. மனிதனிடம் இந்த மயக்கம் பெரிதாக பெரிதாக அந்த மயக்கத்தின் உச்சத்துக்கு சென்றதற்கு யார் காரணம்? விஞ்ஞானிகள் தான் காரணம். இந்த விவசாயம் சார்ந்த விஞ்ஞானிகள் தான் காரணம். இந்த ஒரு நிலையில்தான் maharishi அவர்கள், அருட்தந்தை maharishi அவர்கள் மனவளக்கலை என்ற ஒன்றை கொடுத்து, அந்த மனவளக்கலையில் அவர் என்ன கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நிறைய தத்துவங்கள் கொடுத்திருந்தாலும் இந்த இடத்தில் அந்த நல்வாழ்வுக்கான ஒரே ஒரு தத்துவம் என்ன தத்துவம் என்று சொன்னால், இந்த பொருளில் இருந்து அந்த இன்பம் வரவில்லை, அது நமக்குள்ளாக இருக்கக்கூடிய இயல்பாக இருக்கக்கூடிய இன்பம்தான் நாம் உணர்கிறோம். அப்ப அந்த பொருள் அந்த இன்பத்தை கொடுக்கவில்லை என்ற ஒரு ஆன்மீக தத்துவத்தை இந்த சமுதாயத்துக்கு மனவளக்கலையின் மூலமாக கொடுத்தது அருட்தந்தை vethathiri. இந்த தத்துவம் வேறு ஆன்மீகத்தில் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆன்மீகத்தில் எந்த ஆன்மீகத்திலும் இது தெளிவுபடுத்தப்படவில்லை, அங்காங்கே இருக்கும்.
மறைமுகமாக இருக்கும், ஆனால் அது புரிந்து கொள்ளக்கூடிய அளவில் இல்லை. இந்த ஒரு இடம் maharishi அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். அதை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் மனவளக்கலையிலே காந்த தத்துவம், அலையியக்க தத்துவம், இந்த இரண்டையும் தெளிவாக கொடுத்திருக்கிறார். அப்ப நல்வாழ்வுக்கு தேவையான இந்த மனவளக்கலையில் வேறு என்ன தத்துவம் இருந்தாலும் அது இருக்கட்டும், இந்த ஒரே ஒரு தத்துவம். இந்த பொருள்கள் நமக்கு இன்பத்தையோ நிறைவையோ மகிழ்ச்சியோ ஆனந்தத்தையோ ஆரோக்கியத்தையோ கொடுப்பது இல்லை. இது அனைத்தும் இயற்கையின் துன்பம் என்ற உணர்வை போக்குவதற்கு மட்டுமே என்பதை உணர்த்தி, மற்ற தேடுகிற அனைத்தும் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாகவும் இயல்பாக இருக்கிறது என்பதை உணரச் செய்தவர் vethathiri maharishi. ஆனால் இதை இப்பொழுது இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் உணர்த்தி கொண்டிருக்கிறார்களா என்பது பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் நமது tamil anandha yogam அதைத்தான் உணர்த்த வேண்டும் என்ற ஒரு நிலையில் நாம் தத்துவங்களை இங்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. நாம் அந்த பணியை செய்வோம், நாம் அந்த பணியை தொடர்வோம். அந்த அளவிலே இந்த நல்வாழ்வுக்கான வழி மனவளக்கலை. அந்த மனவளக்கலையில் அது என்ன ஒரு நுண்ணிய அந்த தத்துவம் என்று சொன்னால், இந்த பொருள்கள் நமக்கு இன்பத்தை கொடுப்பதில்லை, அவை அனைத்தும் நமக்குள்ளாக இயல்பாக இருக்கிறது. நம்முள் இருக்கக்கூடிய இயல்பாக இருக்கக்கூடியதைத்தான் நாம் உணர்கிறோம் என்ற ஒரே ஒரு புரிதல் வந்துவிட்டால் மனிதனிடம் மயக்கம் என்பதே நீங்கிவிடும். மனிதனை இந்த மாயையான மயக்கத்திலிருந்து நீக்குவதற்கு இந்த ஒரு தத்துவம் தெளிவு இருந்தால் போதும், விஞ்ஞானத்தின் விளக்கம் அத்தனையும் தோற்றுவிடும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான தத்துவம் பொதிந்த மனவளக்கலை. அதை நமக்கு அளித்த vethathiri maharishi அவர்களது பாதம் பணிந்து இன்றைய சிந்தனையை நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வளமுடன்.